உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு அப்படின்னா என்ன? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அம்மா தான் அப்பா யாருங்கிறத அறிமுகப்படுத்துறா. இவர் அம்மா சொன்னாதான் தெரியும் அப்பா யாருன்னு. அப்பா யாரை அறிமுகப்படுத்துறாருன்னா நல்ல குரு அறிமுகப்படுத்துறார். இவர் கூட போய் சேரு, நீ வாழ்க்கையில உருப்படுவ. குரு என்ன பண்றார்? தெய்வத்தை அறிமுகப்படுத்துறார். இப்படிதான் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய இந்திய பண்பாட்டிலே மாதா பிதாவுக்கு அப்புறம் குருவை தான் நம்ம சொல்லியிருக்கோம். காரணம், அதுக்கப்புறம் தான் தெய்வமே. தெய்வத்திலும் மேலானவர் யாரு? குரு. ஏன்னா நம்ம குருங்கிறது ஒரு கிரகமா பாக்குறோம், அப்படி கிடையாது. குரு என்பவர் என்னன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கிற அத்தனை பேரும் குரு தான். அந்த குரு பலம் இருந்தா ஜாதகத்துல சுபக்கிரகத்தில் உச்சக்கட்ட சுபக்கிரகம் எதுனா அது குரு. எப்படி நம்ம பாபகிரகங்களில் உச்சக்கட்ட பாபகிரகமாக சனியை பார்க்கிறோம். சனி தரும் தண்டனையிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை தீவிரமாக நம்புகிறோம். அதே போல குரு தரும் அருராசியிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. குருனா மாஸ். குரு வந்துட்டாலே, ஏன்னா அவருக்கு மறைந்திருந்து பார்த்தால் கூட அவருக்கு நல்லது பண்ண மட்டும்தான் தெரியும். குரு என்னைக்குமே கெடுக்க மாட்டார். எந்த வாத்தியாராவது தான் ஸ்டூடெண்ட் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி ஒரு அப்படி ஒரு எண்ணம் கூட வராது அவருக்கு. சோ அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் இப்பொழுது ரிஷபத்துக்கு வரார். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைவதால் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் அடைய போறீங்க, காதல் ஜெயிப்பது யாருக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கிறோம். மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது அதான் பார்க்க போறோம். மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பனிரெண்டு குடையவர். அந்த பனிரெண்டு குடையவர் உடம்புலயே உட்கார்ந்து, அது விரையாதிபதினு பேரு. இந்த விரையாதிபதி உடம்புல உட்கார்ந்து வக்ரமாகி, அது ஒரு வகையில நல்லதுதான். விரையாதிபதி வக்ரமாகிறது மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ், விரையாதிபதி வக்ரமானா பிளஸ். ஆனால் அவரே ஒன்பது குடையவராகவும் இருக்கிறார். இந்த ஒன்பது குடையவர் வக்ரமானா என்ன ஆகும்? அதிர்ஷ்டங்களே இல்லாம போயிடும், அதிர்ஷ்டங்களே இல்லாம போயிடும். ஸோ அப்படிப்பட்ட குரு வந்து உடம்புல உட்கார்ந்து உடம்பை கெடுத்தார். மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் நிறைய உடம்பை கெட்டு போனதுக்கு ஒரே காரணம் யாருன்னா இந்த குரு பகவான் தான். என்னைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உடம்புல ரொம்ப என்ன சொல்றது, ஒரு கட்டுமானமா நம்ம உடலை பார்த்துக்கிறது அப்படின்னா என்னங்கிறத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். உடம்ப நல்லா பார்த்துக்கிறதுனா என்னன்னா உடம்புக்கு பிடிச்சதெல்லாம் செய்யறது தான் உடம்ப நல்லா பார்த்துக்கிறது. நம்ம நினச்சிக்கிறோம் நமக்கு வந்து இப்படி adequate sleep, adequate hydrate, adequate walking, adequate. சரிங்க சரிங்க, அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. இந்த மனசு நினைச்சா இந்த உடம்பு மாறும். அது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த மனசு நினைச்சா உடம்பு மாறும். மனசு ஒரு விஷயத்தை செய்ய சொன்னா நீங்க செய்வீங்க. மனசு ஒரு விஷயத்தை பிடிக்காதுன்னு சொல்லிருச்சுன்னா நீங்க ஒரு கோடி கொடுத்தாலும் செய்ய மாட்டீங்க. காரணம் என்னன்னா அதான் உங்க மனசுனுடைய சக்தி. இந்த மனசை வந்து மனசும் உடம்பும் ஃப்ரெண்ட்ஸு.
எங்க அக்கா இருந்தா அவ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரீட்சை எழுதும்போது அன்னைக்கு பார்த்து அவளுக்கு வயிற்று வலி வரும், உடம்பு சரியில்லாம போகும், ஜுரம் வரும். எங்க அப்பா சொல்லுவார், என்ன பயப்படுறியா, நடிக்கிறியா, எக்ஸாம் போகாம இருக்க பொய் சொல்றியான்னு கேட்ப அடிப்பார். அப்புறமா ஸ்கூல்ல எதேச்சியா ஏதாவது மழை கிழ வந்து ஸ்கூல் லீவுன்னு ஆயிடுச்சு, எக்ஸாம் இல்லைன்னா உடனே உடம்பெல்லாம் சரியா போயிடும். மனசு நிறைஞ்சு போச்சு, பூரிச்சு போச்சு, உடம்பு தெம்பு வந்துருச்சு. ஸோ எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த உடம்புல உட்கார்ந்திருந்த குரு உங்களை எப்படி கெடுத்திருந்தாருன்னா, உங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்கு, ஆனா உங்களை வந்து ஒரு டயர்டாவே மென்டலி சிக்காவே வச்சிருப்பார். அந்த சிக்னஸ் போய் வாடா உலகம் திறந்து கிடக்கு, இறங்கி வேலை செய்யலாம் வா அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடியது இந்த குரு வக்ர நிவர்த்தி. நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செய்ய விடாம தடுக்கிறது எதுனா நம்ம உடம்புலேயே உட்காந்துருக்கிற சோம்பேறித்தனம். இதுதான் உலகத்தின் மிகப்பெரிய எதிரி. உலகத்தின் மிகப்பெரிய எதிரி என்னவென்றால் சோம்பேறித்தனம், நம்மளுடைய பொறுப்பின்மை, அலட்சியம், இதெல்லாம் தான் நம்மளோட வெற்றி பாதைக்கு நேரம் நம்மளை கூட்டிட்டு போக மாட்டேங்குது. வெற்றியை நம்ம அடையணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம என்ன பண்ணணும், தீவிரமா இந்த உடம்புல வேற டிஸ்டர்பன்ஸ் ஃபேக்டர்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது. நல்ல ஷிஃப்ட்ல வேலை செய்வாங்க, ஏழு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. எட்டு மணிக்கு மேலே கிறுக்கு வந்துடும். நேராக போயிட்டு சம்பாதிச்ச பணத்தெல்லாம் கடையில் கொண்டு போய் கொடுத்து ஒம்பது மணி வரைக்கும் குடிச்சுட்டு பத்து மணிக்கு வீட்டுக்கு போகிறது. இதுக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்க? நீங்கள் இதை தான் பண்ண போறீங்கன்னா அப்படியே லீவ் போட்டு மதியானமே போயிருக்கலாம்ல. ஸோ அப்போது நம்ம உழைச்சதெல்லாம் வீணாக போகிறது எது? நம்ம எண்ணங்கள். நம்ம எண்ணங்கள். நமக்குன்னு ஒரு கேரக்டர் வருவான். நம்ம சா நம்ம கஷ்டப்படுறோம், பன்னெண்டு ஹவர் வேலை செய்யறோம்டா, லைட்டாக கட்டிங் போடாமல் முடியாது, இவனெல்லாம் வச்சுக்காதீங்க கூட, இவெல்லாம் கூட இருந்தால் உருப்படவே மாட்டீங்க. ஸோ அப்போ மேசராசிக்காரர்கள் உடம்புல குரு பகவான் வரும் பொழுது இந்த கவனச்சிதறல் என்பது போகும். யார் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாலும் தெளிவாக சொல்லிருங்க, நான் இன்னைக்கு படிக்க போறேன், இன்னைக்கு நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி நான் டெவலப் பண்ணிக்க போறேன், யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இந்த கொஞ்ச நேரம் தனியாக விடுங்கன்னு சொல்லி ஒரு ரூம்ல போய் உட்காந்து எழுதுங்க, படிங்க, உங்களை பத்தி திங்க் பண்ணுங்க. பன்னிரெண்டாம் வீட்டிலே குரு பகவான் உடம்புல உட்கார்ந்து இருந்தவர் ரெண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிறைய பேர் சொல்லுவாங்க, பதின பன்னெண்டு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் வரும்போது தன லாபமே இருக்காது, அதெல்லாம் ஓகே. ஆனா ஒரு பக்கம் ஒன்பது கூடியவன் ரெண்டாம் வீட்டில் வருகிறார் என்று பாசிட்டிவாக கொள்ள வேண்டும். இப்ப நான் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், என் கம்பெனில ஆஃபீஸில் என்னை விட முரட்டுத்தனமான சூப்பர்வைசர் யாருமே கிடையாது. இப்போ நான் எங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னா எங்கள் குழந்தைக்கு நான் பாடம் சொல்லித்தரேன்னா நீங்கள் என்னை எப்படி பார்க்கணும்? ஒரு நல்ல டீச்சர் வந்திருக்கார், ஒரு கம்பெனியில் பல பேரை உருவாக்கினார் அப்படின்னு பார்க்கலாம். ஆன் the other hand நல்ல அப்பா இவ்வளோ டயர்டுக்கு அப்புறமும் பொறுப்பாக சொல்லித்தராருன்னு பார்க்கலாம். ரெண்டும் நான் தான் என்ன உங்களை டென்ஷன் பண்ணுவேன், ஆனால் கூட நல்லது பண்ணி தருவேன். அப்படிதான் இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனலாபத்தை தருகிறார். ஆனபோதும் உங்களுக்கான டைட்னஸை கொடுக்கிறார். பணத்தை எப்படி விரயம் பண்றது? பன்னிரெண்டு கோடி ரெண்டாம் வீட்டில் போகும்போது பண விரயம் தேவையில்லாம ஏற்படும், அசுப செலவுகள்.
சார் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இங்கிருந்து நம்ம பண்ற எத்தனை அசுப செலவுகள் நீங்க குறைக்கலாம் தெரியுமா? ஒரு நாளைக்கு நீங்க ஜொமோட்டோல ஆர்டர் பண்ற காசை மட்டும் மிச்சப்படுத்தினாலே நீங்க நிறைய சம்பாதிப்பீங்க. ஒரு நாளைக்கு நம்ம டாக்ஸிக்கு போற காசை மிச்சப்படுத்தினாலே சம்பாதிப்பீங்க. வாரம் ரெண்டு படம் படத்துக்கு போற காசை மிச்சம். சார் படத்துக்கு போனா ஒரு பாப்கார்ன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லாம எங்கேயும் இப்போ படத்துக்கே போக முடியாது. ஆயிரம் ரூபாய் அது வேணும். ஃபேமிலியோட போனீங்கன்னா சொல்றேன். ஒரு காஃபி நூற்றம்பது ரூபா. எதுக்கு இந்த வெட்டி பந்தா? நம்ம இருக்க போறது ரெண்டு மணி நேரம். அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள tiffin, lunch, breakfast, night dinner வரைக்கும் அங்கேயே சாப்பிட்றது. கைவினை பொருட்கள் மட்டும்தான் வாங்குவோம் நம்ம. ஆமா, நம்ம பிறந்ததுலேருந்தே பெரிய கலைஞர்கள். இது அங்கே வெளியே பார்த்தா ரோட்ல பத்து ரூபா, அதை கொண்டாந்து இவ்வளோ பெரிய ஷாப்பில் வாங்கும்போது உங்களுக்கு ஆயிரம் ரூபாய். மாலில் வாங்கும்போது எதுக்கு இந்த பந்தா? ஸோ அந்த பன்னிரெண்டு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் போது இது போன்ற அவேர்னஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க ரொம்ப கரெக்டாக குறிச்சு இதெல்லாம் நீங்க பண்ண மாட்டேங்க. ஏங்க இதெல்லாம் பண்ணாத உலகத்துல எவனும் கிடையாது. இதெல்லாம் பண்ணாத உலகத்துல வாழ்க்கையில அப்புறம் சந்தோஷம்னா என்னதான் இருக்கு? இருக்கிற பூங்காக்கள் எல்லாம் தான் எல்லாமே போயிருச்சே, எல்லாம் தான் மாலாக்கி விட்டீங்களே. அப்புறம் அங்க போய் தான் சந்தோஷத்தை தேடி ஆகணும். ஆனால் அது என்னைக்காவது நம்ம சேர்த்து வச்ச காசு எக்ஸ்ட்ரா இருக்கும்போது, நிறைய பேர் கடன் வாங்கி செலவு பண்றவங்களாம் இருக்கான். கிரெடிட் ஸ்கோர்லாம் வாங்கி செலவு பண்றவங்களாம் இருக்கான். கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ண ஸ்வைப் பண்ண இப்போ எவ்வளோ கிரெடிட் ஸ்கோர் வந்திருக்கு, கிரெடிட் ஸ்கோர் எதுக்கு ஸ்வைப் பண்றீங்க இப்போ? உங்களை எவன் ஸ்வைப் பண்ண சொன்னா? நம்ம தாத்தா நல்லா இருந்தாருன்னா ஒரே காரணம், அவர் சம்பாதிச்சார், அவர் சேர்த்து வச்சார். நம்ம கிரெடிட் கார்டை தேய்ச்சி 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 தேய்ச்சே செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்போ பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி ஆறாம் இடத்தை பார்க்கிறார். உடம்பு கஷ்டங்கள் எல்லாம் சரியாக போகுது. அடுத்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய சுக்கிரன், அதாவது ரிஷபத்தை பார்க்கிறார். உடம்பு அப்ப மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டிலிருந்து ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆயுள் பாவம் அதிகரிக்கிறது. அடுத்ததாக உங்களுக்கு வந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். இவ்வளவு விஷயங்களை நல்லது பண்ணித்தரார். அதனால ஸ்வீட்டுடு கொண்டாடு, மகிழ்ந்து ஜாலியா இருங்க. எப்பொழுதும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே குரு வணக்கம் செய்யுங்கள். குருவை நிந்தனை செய்த யாரும் வாழ்க்கையில நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. எந்த குருவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இவர் தான் எனக்கு கேமரா பிடிக்க சொல்லித்தான், அவர் உங்க உங்களுக்கு குரு, அவர் தான் குட் மார்னிங் சார்னு சொல்லுங்க, இன்னும் கெட்டு போயிட மாட்டீங்க. எவனோ நண்டு சிண்டுக்கெல்லாம் சொல்றீங்க. ஒரு உங்களுக்கு தொழில் சொல்லிக் கொடுத்த குருவை மதிக்கிறது எந்த விதமான தவறும் இல்லை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். இதோட அந்த வீடியோல அட்டாச் ஆயிருக்கும். என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் அதுக்கு அந்த பூஜைக்கு கமிட் பண்ணி நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.